அன்புடன் கார்த்திபுரம், ஏதோ ஏதோ உங்கள் கனவு இடம். இருநூறு ஏக்கரில் பிரம்மாண்டம். அன்புடன் கார்த்திபுரம், ஏதோ உங்கள் வாழ்வின் வரம்.
ஆக ஆறு பேர் தயார். நீங்களும் தயாராக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் ஆதரவில் உற்சாகத்தில் இந்த pattimandram, ஞாபக மறதி நமக்கு வரமா சாபமா என்கிற இந்த pattimandram தொடங்குகிறது. வரமே என்று சொல்ல வருகிறார் திரு ராஜ்குமார் அவர்கள். அவரை உங்கள் சார்பிலே அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டிமன்ற சூப்பர் ஸ்டாராகவும் சூப்பர் ஸ்டாரின் மாமனாராகவும் அமர்ந்திருக்கின்ற எங்கள் நடுவர் பெருந்தகை அவர்களே,
முதல்ல அதை மறங்கய்யா.
மறக்க முடியலையா. பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, மிகச் சிறப்பாக நகைச்சுவை மன்றத்தை நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற கோவை நகைச்சுவை சங்கத்தின் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, இந்த மண்ணின் குளிர்ச்சியை மனதிலும் கொண்டிருக்கின்ற கோவையின் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நடுவர் அவர்களே, நகைச்சுவை சங்கம் மிகச் சிறப்பாக சிரிப்பதற்காகவே நிகழ்ச்சியை நடத்துறாங்க.
ம்
வந்திருக்கிற எல்லாரும் சிரிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ம்
முதல்ல இங்க உட்கார்ந்து சிரித்து ரசிக்கணும்னா வீட்டுல நடந்த சில விரும்பத்தகாத சம்பவங்களை மறந்துடணும். வீட்டம்மா திட்டுனதை ஞாபகத்துல வச்சுக்க கூடாது. இங்க உட்கார்ந்துட்டு அதை நினைச்சோம்னா இதை ரசிக்க முடியாது,
அந்த அம்மாவும் கூட வந்துருந்துச்சுன்னா
அது கொஞ்சம் சிக்கல் தான். அப்போ ஒரு விஷயத்தை ரசிக்கணும், சிரிக்கணும், மகிழணும்னு சொன்னாலே மனதில் இருக்கிற கவலைகளை மறக்கணும்.
ம்
அதை மறந்தாதான் இதை நினைக்க முடியும், இல்லைங்களா? அப்போ எல்லாமே மனசுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சோம்னா நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்க? தூக்கம் வருமா? வராது. அப்ப எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். சகோதரி ஹேமவர்த்தினி இருக்கிறாங்க, நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க கர்நாடக சங்கீதம் படிச்சவங்கன்னு. அடுத்தது பேச வரும்போது அந்த கீர்த்தனைகளா ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கீர்த்தனைகளா ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
எல்லாரும் ஜனகணமன பாடிடுவாங்க.
பாடிடுவாங்க. பாடுனா கூட பரவாயில்ல, எந்திரிச்சு ஓடிடக்கூடாது. அப்ப அதுல சில விஷயங்களை மறக்கணும். இப்ப நம்ம மனசுல எல்லாமே விரும்பத்தகுந்த நல்ல நிகழ்வுகளா நடக்கிறது இல்லைங்க, பெரும்பாலும் விரும்பத்தகாத நிகழ்வுகளாகவும் நடக்கும்.
ம் ம்
அது எல்லாத்தையுமே மனசுல போட்டு அடைச்சு வச்சோம்னா பிரஷர் ஏறிரும், அடிக்கடி ஏறிரும்.
அடிக்கடி ஏறுது.
நீங்க வீட்டுல பிரஷர் குக்கர்னு ஒண்ணு இருக்கு. கீழே ஹீட் வர வர, வெப்பம் வர வர பிரஷர் ஏறும். அப்படியே விசில் அடிச்சு அந்த பிரஷரை வெளியேற்றும். அதே மாதிரி மனசுல இருக்கிற கவலைகளை மறந்துட்டோம்னா பிரஷர் குக்கர் மாதிரி விசில் அடிச்சு கொண்டாடலாம்.
ம் ம்
அந்த சந்தோஷத்தை தான் நம்ம கொண்டாடணும். அதுக்காக தான் வர்றோம். நீங்க நீங்க என்ன அறிமுகப்படுத்தும் போதே சொன்னீங்க, நான் ஆசிரியரா இருக்கிறேன்.
ம் ம் அதுக்கே இவ்வளோ பயம்.
எவ்வளவு விஷயங்கள் நடக்கு தெரியுமா? எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சோம்னா அப்புறம் மனசுல நிம்மதி இருக்காது. இந்த ஆண்டு பள்ளிக்கூடம் தொடங்கும் போது முதல் நாள் வகுப்புல போய் நிக்கிறேன்.
ம்
நின்னுட்டு மாணவர்கள்ட்ட கலகலப்பா கொஞ்சம் பேசிட்டு கேட்டேன், எப்பா பள்ளிக்கூடம் எப்படி இருந்தா பிடிக்கும்னு கேட்டேன். ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னா, சார் மூடி இருந்தா பிடிக்கும்னா. ரெண்டு மாசம் லீவ் முடிஞ்சு அன்னைக்கு தான் திறந்திருக்கு. பக்கத்துல இருந்தவன் சொன்னா, அது மூடியே இருந்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இல்லடா, அந்த இல்லடான்னு சொன்னது அவன் ஃப்ரெண்ட சொன்னானா, அவன் ஃப்ரெண்ட்ல நிக்கிற என்ன சொன்னானான்னு எனக்கு குழப்பம்.
ம் ரெண்டும் தான்.
எங்க இந்த சில நேரங்கள்ல சேட்டக்கார பசங்க இருப்பான். இப்ப பாடம் நடத்துறேன், சொல்லி கொடுக்கிறேன், சொல்லி கொடுத்துட்டு ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துட்டு சொன்னேன், இது ரொம்ப முக்கியமான கேள்வி, தேர்வுல கண்டிப்பா கேட்பாங்க, அதனால நீ என்ன பண்ணு, நல்ல மனப்பாடம் பண்ணி வச்சுக்க, தூக்கத்துல உசுப்பி கேட்டாலும் சொல்றதுக்கு தயாரா இருக்கணும்னு சொன்னேன். அதே பையன் எந்திரிச்சு கேட்கிறான், சார் நீங்க தூங்கும் போதா நாங்க தூங்கும் போதான்னா.
ம்
சார் அவன் பண்ற சேட்டைகள் எல்லாத்தையுமே நான் மனசுல வச்சிருந்தா, இப்ப பப்ளிக் எக்ஸாம் தேர்வு நடக்குது, இன்டர்னல் மார்க் நாம் போடணும்.
ம்
அவன் செஞ்ச சேட்டைகளை மறந்ததால் அவனுக்கு முழு மதிப்பெண் போட்டேன்.
ம்
அப்ப சில விஷயங்களை நாம மறக்கணுங்க. விரும்பத்தகாத சம்பவங்கள் என்ன நடந்தாலும் மனசுக்குள்ளே வன்மம், பகை உணர்ச்சி, பழி உணர்ச்சி இதெல்லாம் விட்டு தள்ளி சந்தோஷமா இருக்கும். அது கவலைகளை ஏத்திட்டோம்னு சொன்னாலே மனசுல சிக்கல் வரும், பாரம் வந்துரும்.
ம்
அப்புறம் டாக்டர்கிட்ட தான் போகணும். டாக்டர்கிட்ட போனா அவர் ஒரு மாத்திரையை குடிச்சு கொடுத்துட்டு நல்லா தூங்குங்கன்னு சொல்லுவார்.
ம் ம்
அதான விஷயம். அதை நாம நாமளே விட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல. அதுக்காகத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க சில நேரங்கள்ல சில சம்பவம் இருக்கு. நான் ஆசிரியரா இருக்கும்போது எங்களுக்கு அடிக்கடி பயிற்சி கொடுப்பாங்க, எப்படி பாடம் நடத்துறதுன்னு.
ம் அது ரிட்டையர் ஆகும்போது கூட கொடுப்பாங்களே.
ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஆமா கொடுப்பாங்க. ஏன்னா பாடத்திட்டம் மாறும்போது எப்படி எப்படி புதிய புதிய டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத சொல்லி தருவாங்க. நான் இங்கிலீஷ் வாத்தியார். சென்னையில ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. என்னை விட பதவி மூப்புல இருக்கிற சீனியர் ஆசிரியர், வேற பள்ளிக்கூடத்தில் உள்ளவர் பாடம் நடத்தினார்.
ஒரு ஐம்பது பேர் கூடி இருக்கிறோம். எல்லாருமே தமிழ்நாட்டுல பல இடத்துல இருந்து ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. அவர் பாடம் நடத்தினார், தப்பா நடத்தினார்.
அவரே
அவர் அவர் சொன்னது தப்பு, எனக்கு அது தப்புன்னு தெரியுது, நான் பாட்டுக்கு சும்மா இருந்திருக்கலாம்.
ம்
எந்திரிச்சு சார் நீங்க சொல்றது தப்பு, இது இப்படி இருக்கணும்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் அவருக்கு அவமானமா போயிடுச்சு. அவர் இல்ல இது இப்படித்தான். நானும் விடல, திரும்ப திரும்ப ஆர்கியூ பண்று என்ன ஆயிடுச்சு, ஒரு மனஸ்தாபத்தோடு அவர் அப்புறம் பாடமே நடத்தல, உட்கார்ந்துட்டார். அடுத்த ஒருத்தர் நடத்தினார், அது முடிஞ்சு போச்சு. சார் சொன்னா நம்ப மாட்டீங்க, நடந்து முடிஞ்சு ரெண்டாவது மாசமே எங்க பள்ளிக்கூடத்துக்கு புதிய தலைமை ஆசிரியர், நான் அரசு பள்ளி, புதிய தலைமை ஆசிரியர் வந்திருக்கதா சொன்னாங்க. போய் பார்க்க போறேன், யாருகிட்ட நான் சண்டை போட்டனோ அவரே தலைமை ஆசிரியரா வந்திருக்கார்.
உங்களுக்கு எது சனி பெயர்ச்சி நடந்ததா?
நீங்க சனி பெயர்ச்சி பதறி போயிட்டேன். ஏன்னா அவர் தான் எனக்கு மேலதிகாரி, அவர்கிட்ட வேற நான் திட்டி இருக்கேன், அவர் அது மாதிரி திட்டு வாங்கி இருக்க மாட்டார். ஏதோ ஒரு வேகத்துல பண்ணிட்டேன். நான் தயங்கி தயங்கி அவர் கேபினுக்குள்ள போறேங்க. போனதும் பார்த்தாரு, அவருமே ஷாக் ஆயிட்டாரு. பார்த்த உடனே சொன்னேன், சார் அன்னைக்கு நடந்தது ஏதோ ஒரு வேகத்துல பேசிட்டேன், மனசுல வச்சுக்காதீங்கன்னு. உடனே அவர் சொன்னாரு, ராஜ்குமார் சார் நான் எல்லாத்தையும் அப்பவே மறந்துட்டேன்னார்.
சார் அந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்மளும் வேலைக்கு போகலாம் ஐயா.
இல்ல நிஜமாவே அவர் அப்பவே மறந்துட்டேன்னு சொன்னதுனால என்ன ஆயிடுச்சு, அவர் மனசுல இருந்த பகைமை காணாம போயிடுச்சு.
ம் ம்
எனக்கும் அவருக்கும் பாசம் அதிகமாயிடுச்சு. இப்ப அவர் என்ன சொன்னாலும் மொத ஆளா செய்யறவன் நானா தான் இருக்கிறேன்.
தப்பாவே சொன்னாலும்
ஆ, எது செஞ்சாலும் என்ன ஆகுது தெரியுமா, மனசுல நம்ம குடும்பங்கள்ல இதான் நடக்குது. மனசுல இருக்கிற பகையையும் எங்க சீரியல் அதானே செய்து, உன்னை அழிக்காம விட மாட்டேன், உன் குடும்பத்தை சிதைக்காம சொல்றாங்களா இல்லையா? அப்ப வன்மமும் பகைமையும் காணாமல் போக வேண்டுமானால் மனதில் இருக்கிற கவலைகளை மறக்கணும், பிரச்சனைகளை காணாம போகணுங்க. எங்க எல்லாருக்குமே காதலுங்கிறது இருக்கும் இளமையில,
ம் எல்லாருக்குமே சொல்லாதீங்க, உங்களுக்கு இருக்கான்னு சொல்லு. அது ஏன் அடுத்த ஆள் மேல ஏத்துறீங்க?
நிச்சயமே உங்களுக்குமே இருந்திருக்கும்.
இல்ல இல்ல என்னைய விட்டுருங்கய்யா, இந்த வயசுல நம்மளை யார் யா காதலிப்பா?
இல்ல நான் என்ன கொஞ்சம் சும்மா ஐயா கொஞ்சம் சுமாரா இருக்கிற எனக்கே இருந்தா உங்களுக்கு
ராஜ்குமார் அந்த ஆசிரியரை நினைச்சு என்கிட்ட பேசாதீங்க.
இல்ல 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 நிஜமாவே சொல்றேன். அதாவது காதல் இருக்கும், ஏதோ ஒரு அது அது அப்படியே காணாம போயிருக்கும், அப்புறம் கல்யாணம் பண்ணிருப்போம். மனைவி கிட்ட காதலியை தேடக்கூடாது, அதை மறந்தாதான் இங்க சந்தோஷமா இருக்க முடியும்.
ம்
ஆனா சில பேர் சிக்கல் என்னன்னு தெரியுமா, காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிருப்பான், அவன் பரிதாபத்துக்குரிய ஜீவன். எங்க தம்பி சிவசதீஷ் மாதிரி. என்ன ஆகும்னா, காதலிக்கும் போது நம்ம அள்ளி விட்டுருப்போம் அள்ளி விட்டுருப்போம், அதே இதை இங்கேயும் எதிர்பார்க்கும். ஒரு என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் காதலிச்சு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டான். அவ கேக்குது, நீ காதலிக்கும் போது என்ன அப்படி புகழ்வா, நான் அழகா இருக்கு, ட்ரெஸ் பண்ணிருக்க அழகா இருக்கு, அப்படி எப்படின்னு புகழ்வா பாராட்டுவா, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்ப எதுவுமே பண்ண மாட்டேங்கிறியே, இது உனக்கே நியாயமா இருக்கான்னு கேட்டான். கேட்ட உடனே அவன் சொன்னான், ஏம்மா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பிரச்சாரம் பண்ணுவாங்களா யாராச்சும்?
அவனே ஆறு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷனை பத்தி ஏன் பேசுற?
அதுதானே விஷயம். நீங்க எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தா சிக்கல் வரங்க. நம்ம வீடுகள்ல பல விஷயங்கள் நடந்து, எனக்கு திருமணமாகி கொஞ்ச நாள்ல என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு அமெரிக்காவில் இருந்தாங்க. அவங்க கல்யாணத்துக்கு வரல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. வரும்போது அவங்க கார்ல இறங்குறாங்க. அவங்கள ரிசீவ் பண்ணும்போது எங்க வீட்டுல ஒரு பெரிய நாய் வளர்த்தோம். நான் ராஜபாளையத்தில் இருக்கிறேன். பெருசா ஒரு நாய் வளர்த்தோம். அந்த நாய் ஃப்ரெண்டை பார்த்து குறைச்சிது.
ம்
என் ஒய்ஃபு சொல்லுச்சு, டைகர் அமைதியாரு. அப்படியே கம்முன்னு இருந்துருச்சு, கம்முன்னு இருந்துருச்சு. இதை பார்த்துட்டு அவ ஃப்ரெண்டு கேக்குறா, நாயையும் உன் கட்டுப்பாட்டுல தான் வச்சிருக்கியா அப்படின்னு.
இதை கேட்கறதுக்கு அவ அமெரிக்கால இருந்து வந்திருக்கான்.
பின்னாடி நான் நிக்கிறேன். அதனால தான் ஆண்களுக்கு நாயகன்னு சொல்றாங்களோன்னு எனக்கு தோணுச்சு.
அதான் ராஜபாளையத்துல இப்படியெல்லாம் யோசனை வருமா ஐயா?
இது இல்ல, இதையே நம்ம ஞாபகத்துல வச்சிருந்தோம்னா என்னைக்காவது நிம்மதி இருக்குமா? அதெல்லாம் விட்டுருங்க. ஏங்க, சில நேரங்கள்ல நம்ம ஒரு வேலை பார்த்திருப்போம், அந்த வேலையில இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி இன்னொரு வேலைக்கு போகும். அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா சிக்கல் வந்துடும். நான் சமீபத்துல ஒரு சொற்பொழிவுக்காக எங்க ஊர்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற ஒரு ஊர்ல போய் சொற்பொழிவு பண்ணேன். தனியா சொற்பொழிவு முடிச்சிட்டு கிளம்புற நேரத்துல எங்க கார் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த காரை விட்டுட்டு அவங்க ஒரு கால் டாக்ஸியை புக் பண்ணி எனக்கு தந்தாங்க. இரவு நேரம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்து அப்படியே அந்த கார்ல வந்துகிட்டு இருக்கிறேன். எங்க ஊர் எங்கன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சீட்ல தூங்கிட்டேன். ரொம்ப அசதியா இருந்து தூங்கிட்டேன். தூங்கி நம்ம ஊர் பக்கம் வந்துடுச்சு. தெரு கொஞ்சம் உள்ள தள்ளி அப்படியே போகணும். உள்ள வந்துடுச்சு. கார் போயிட்டே இருக்குது. கார் போயிட்டே இருக்கும்போது நான் சட்டுன்னு எந்திரிச்சு இந்த அந்த எங்க வீடு இருந்தா தான் வந்துடுச்சுன்னு சொல்லி முன்னாடி கார் டிரைவர் ஓட்டிக்கிட்டு இருந்தார்ல, அவர் தோலை தொட்டு அதுதான் எங்க வீடுன்னு சொன்னல, ஐயோ ஐயோ காப்பாத்துங்கன்னு டிரைவருக்கு பதறிட்டாரு பதறிட்டாரு. அப்படியே ஷாக் ஆகி இங்கிட்டு இங்கிட்டு போய் எடுத்து அப்படியே நிப்பாட்டினாரு. சாரி, உங்க தோல்ல தொட்டது தப்பு தான். அவர் சொன்னாரு, குற்றம் உங்க மேல இல்ல சார், பத்து வருஷமா ஆம்புலன்ஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் கார் ஓட்ட வந்திருக்கேன். அந்த ஞாபகத்துல நம்ம பதறி
நீங்களும் பின்னாடி படுத்திருந்தீங்க.
நிஜமா சொல்றேன், அவர் அத ஆம்புலன்ஸ மறக்கல.
இல்ல இல்ல, பேசிக்கிட்டு வந்திருந்தா அவர் அப்படி செஞ்சிருக்க மாட்டார்.
ஆமா, நான் அசதியில தூங்கிட்டேன், அவர் அதுன்னு நினைச்சிட்டார்.
அது சரி.
அவர் என்னைக்குனாலும் அப்படி போக வேண்டியதுதானே, ஆனா அன்னைக்கே சாச்சிர பார்த்தார். இது ஒரு செய்தியோட நிறைவு பண்றையா. என்னன்னா, நம்ம கல்லூரியில தேர்வை பத்தி எல்லாம் சொன்னீங்க. தேர்வுல சிக்கல். நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சவன். எம்ஏ படிக்கும் போது எம்ஏ பாத்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் ஒரு பாடம், ஒரு பேப்பர், மில்டன் ஒரு பேப்பர். படிக்கும்போது நான் சாதாரணமான மாணவன் தான். எக்ஸாமுக்கு முந்தின நாள் படிச்சுட்டு போய் எழுதுற கேஸ் தான்.
ம்
என்ன ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணேன், ஷேக்ஸ்பியரை படிச்சுட்டு போனேன். அங்க கொஸ்டினை வாங்கும் போது மில்டன், எப்படி இருக்கும்? ஆனா நான் பயப்படல. படிச்சுட்டு போனதையே என்ன பண்ண, ஷேக்ஸ்பியர் வர்ற இடத்துல எல்லாம் மில்டன் டோல்டு மில்டன் டோல்டுன்னு எழுதுன. சத்தியமா நம்ப மாட்டீங்க, அந்த செமஸ்டர்ல அதிகமான மார்க் அந்த பேப்பருக்கு தான் கிடைச்சது. சில நேரம் அதுலயும் வசதி இருக்குங்க.
இது கல்வித்துறையவே
அது நடந்ததை சொன்ன எனக்கு இல்ல, எனக்கு எனக்கு நடந்ததை சொன்னேன்.
இல்ல இல்ல இது தெரியுது, எங்களுக்கு தெரியுது.
அதான் இது இவ்வளவுதான் விஷயம். நான் இப்படி சொல்லி நிறைவு பண்றேங்க. நம்ம கையில செல்போன் இருக்கு, லேப்டாப் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, எல்லாத்துலயுமே ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சுன்னா அதை டெலீட் பண்ணுன்னு ஆப்ஷன் கேட்கும். செல்போனு ஃபுல்லா மெமரி ஃபுல் ஆயிடுச்சுன்னா ஹேங் ஆயிரும், அது செயல்படாம போயிரும். அதே மாதிரி நம்ம மனசுலையும் குப்பைகளையும் அழுக்குகளையும் சேகரித்து வைத்தால் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. எல்லாவற்றையும் மறந்துவிட்டு பரப்புறது மாதிரி ஒரு உணர்வோடு சந்தோஷமாக அனுபவித்தால் இந்த வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அதுதான் நாங்கள் விரும்புவது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. இருந்திருந்து இவருக்கு வந்த டிரைவரு நடுராத்திரியில அலறி இருக்கிறார் பாருங்க. நல்ல கதைகளை எல்லாம் சொல்லி மனசுல குப்பை சேர்க்கிற மாதிரி ஞாபக அடுக்குகள்ல குப்பை சேர்க்காதீங்க. ஸ்டோரேஜில் ரெஃப்ரெஷ் பண்ணணும், டெலீட் பண்ணணும். நம்மளை ஃபோட்டோ எடுக்கும்போது அது ஃபுல்லாகிடும், அது சுத்தும். அது மாதிரி இல்லாமல் டெலீட் பண்ணுங்க, டெலீட் it, புதுசாக யோசிங்க, மனசு ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறார். கவலையை மறங்க, அடுத்தவன் திட்டினதை மறந்துடுங்க, தேவையில்லாத விஷயங்களை மைண்டில் வச்சுட்டு தூங்காமல் இருக்காதீங்க, அப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை கஷ்டம் அப்படின்னு தன்னுடைய அணிக்கு ஒரு கம்பீரமான தொடக்கத்தை ராஜ்குமார் கொடுத்திருக்கிறார். அவருக்கு உங்கள் சார்பிலே வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ஆனால் ஷேக்ஸ்பியருக்கு மில்டன் எழுதினார் பாருங்க, அதை மட்டும் என்னால் மறக்க முடியாது. இதை திருத்தினவர் என்ன கவலையில் திருத்தினாரோ அவருக்கே உல்டாவா பார்த்து திருத்திருக்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் பரீட்சையில் திருத்துவாங்க போல, நம்ம வாத்தியார் இல்லை, நமக்கு தெரியாது. ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். அந்த பொண்ணை வேற வம்புக்கு இழுத்துருக்கிறார். ஏமா உங்களுக்கு ஏதாவது இது கிருத்திகள் ஞாபகம் வந்து இங்கே பாடிட்டீங்கன்னா எங்கள் கதி என்ன ஆகிறது அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் ஊர் பொண்ணு, சின்ன பொண்ணு, அதனால் உங்கள் ஆதரவோடு இப்போது ஹேமவர்தினி அவர்கள்.
தேதியையும் நேரத்தையும் மறவாமல் இந்த பட்டிமன்றத்திற்கு வந்திருக்கக்கூடிய கோவை மக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.
ம்
கோவையில் வாழக்கூடிய என்னை மறவாமல் இந்த பட்டிமன்றத்திற்கு அழைத்த போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களுக்கும்
திரு தனபால் அவர்களுக்கும்
கோவை நகைச்சுவை சங்கத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். தங்களுக்கு இருக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளில் இந்த நிகழ்ச்சியையும் குறிப்பாக சிறப்பாக தேதியை குறித்து வைத்து பேச வந்துள்ள பேச்சாளர் பெருமக்கள் அனைவருக்கும், குறிப்பாக ஞாபக மறதி என்பது வரமே என மறவாமல் பேச வந்திருக்கக்கூடிய எதிரணியினர் அனைவருக்கும் வணக்கம்.
ம்
மதிப்பிற்குரிய ஐயா பேசிட்டு போனாங்க, எனக்கு கீர்த்தனைகளா ஞாபகம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. ஐயா, அது ஒரு பிரச்சனையே இல்லை.
ம்
கீர்த்தனைகளா ஞாபகம் வந்துச்சுன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் பேச வந்த கண்டென்ட்டை மறந்தேன்னா தான் எனக்கு பிரச்சனை.
அருமை.
இங்க ஞாபக மறதிங்கிறது எனக்கு நிறைய ஞாபகம் தான் ஒரு ஓரமா வச்சுட்டு தேவையான விஷயத்தை எடுத்துக்க கூடிய மனப்பக்குவம் மனுஷனுக்கு இருந்தா பத்தலையாங்க. அடுத்து ஐயா சொன்னாரு, ஷேக்ஸ்பியரை மறந்துட்டாராமா, மில்டனை எழுதினாராமா, மார்க் வாங்கிட்டாராமா. இங்க பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க மில்டனையும் மறந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான்.
அவ்வளோதான், முட்டை தான்.
எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள்னு சொல்லிட்டு போனாரே ஐயா, மில்டனையும் மறந்திருந்தா என்ன பண்றது?
வாத்தியார் ஆயிருக்க மாட்டார்.
இங்க வந்திருக்கவங்க கிட்ட ஒரு சில கேள்விகளோட என்னுடைய உரை இன்னும் தொடங்கலான் இருக்கேன்.
நீங்களும் ஆசிரியரா?
இல்லைங்க, சின்ன கேள்விதான். வந்திருக்கிற எல்லாரும் வீட்டை சரியா பூட்டிட்டு வந்தோம் தானே?
ம்
ஃபேனு லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வந்தோம் தானே?
கரண்ட்டு இபி காரனே ஆஃப் பண்ணிடுவான்.
கார் நிப்பாட்டிட்டு வந்தவங்க எல்லாரும் சரியா லாக் பண்ணிட்டு வந்தீங்க தானே? இல்ல வண்டியில டூ வீலர்ல வந்திருக்கிறவங்க எல்லாரும் சாவியை எடுத்துட்டு வந்தீங்க தானே? இந்த வண்டியிலேயே சாவியை வச்சுட்டு வரலையே.
ஏம்மா இந்த கூட்டம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை போகணும்னு நினைக்கிறீங்களா?
ஞாபக மறதி வந்து ஒரு குழப்பத்தை தரலன்னா இந்த கூட்டம் இப்படியே இங்க நிம்மதியா நம்ம பட்டிமன்றத்தை ரசிக்கும். ஒரு மனுஷன் இந்த நிமிஷத்துல சந்தோஷமா வாழணும்னா ஞாபகம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம்
இல்ல நான் பண்ணோமா பண்ணலையா செஞ்சோமா என்ன நடக்குதுன்னே தெரியாம மன நிம்மதியே இல்லாம தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா என்ன மாதிரி சில ஆளுங்கள்லாம் இந்த டூ வீலர்ல சாவியை வச்சுட்டு அப்படியே வந்துருவேன். அது இந்த டூ வீலர்ல தூக்கிட்டு போகணும்னு நினைப்பான் பாருங்க, ஆட்டையை போடணும்னு நினைப்பான்ல, அவனுக்கு வேணா அந்த மறதி வரமா இருக்கலாங்க. ஆனா டூ வீலர் சாவியை விட்டுட்டு வந்த எனக்கு எப்படி அந்த மறதி வரமா இருக்க முடியும்?
ம் இப்போ நீங்களும் சாவியை விட்டுறீங்க,
நான் விட்டுட்டு வந்திருக்கேங்க ஐயா, வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க, அதனாலதான் அந்த அணியில பேசுறீங்க.
அது ஒரு பெரிய சாபம் தான்.
ம்
அடுத்து இங்க கடன் கொடுக்கிறோம்னு வைங்க, நம்ம யாருக்காவது கடன் கொடுக்கிறோம்னா அந்த கடனை வாங்கினவன் மறந்துட்டான்னு வைங்க.
ம் ம்
மறந்தவனுக்கு, வாங்கினவனுக்கு வேணா அது வரமா இருக்கலாம், கொடுத்து எனக்கு எப்படிங்க அது வரமா இருக்கும்?
ம்
நாங்க எங்க அணியில இருந்து இந்த பைக்ல சாவிய வச்சுட்டு வந்த பாவிகளுக்காக, அந்த பாவப்பட்ட ஜென்மங்களுக்காகவும் கடன் கொடுத்து அந்த பாவப்பட்ட ஜென்மங்களுக்காகவும் தான் பேச வந்திருக்கோமே ஒழிய எதிரணியினர் மாதிரி கடன் வாங்கினவங்களுக்காக நாங்க பேச வரல.
ம்
எதிரணியினர் யாருங்கிறத நடுவர் அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
இங்க யாருமே இப்போ ரெஸ்ட்லெஸ் ஆக வேண்டாம், அதெல்லாம் தாராளமா நம்ம எல்லாத்தையும் அமர்த்திட்டு தான் வந்திருப்போம், நீங்க நிம்மதியாவே இங்க வாழலாம். சரி, இப்போ மறதிங்கிறது மனுஷ வாழ்க்கையில ஒரு இயல்பான விஷயம் தாங்க. நிறைய மறந்துகிட்டு தான் இருக்கோம். ஆனா அதனால நம்ம என்ன இழந்தோம் அப்படிங்கறதுதான் இங்க ஒரு பெரிய கேள்வியாவே இருக்கு. காலையில பல்லு விளக்க மறந்தீங்கன்னு வைங்க, அது எனக்கு சாபமோ இல்லையோ, நான் மறந்தேன்னா எனக்கு சாபமோ இல்லையோ, கூட வந்து பேசுறவனோட நிலைமைய நினைச்சு பாருங்க.
ம்
சரி, குளிக்க மறந்தா என்னத்துக்காகிறது?
ம்
இங்க பல பேருக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் முகத்துக்கு சோப்பு போட்டோமா இல்லையா அப்படின்ற ஒரு ஞாபகமே வந்துட்டு இருக்கும்.
ம்
சரி, மணி மணி பார்க்க மறந்தோம், பஸ்ஸை விட்டாச்சு. மணி பர்ஸை மறந்தோம், டிக்கெட்டை விட்டாச்சு. ஐடி கார்டை மறந்தோம், அட்டண்டன்ஸை விட்டாச்சு. அடுத்து போக போனா சாப்பிடுற டேப்லெட்டை மறந்தோம், ஹெல்த்தை விட்டாச்சு. ஏடிஎம் பின்ன மறந்தா வெல்த்தை விட்டாச்சு. மாங்கு மாங்குன்னு முத நாள் உட்காந்து எழுதின ஹோம்ஒர்க்கை எடுத்துட்டு போக மறந்தா அங்க கிளாஸ் முன்னாடி மொத்தம் மானத்தையுமே விட்டாச்சு.
ம்
வாத்தியார் கேட்பாங்க, நம்ம எல்லாருக்கிட்டையும் இந்த வார்த்தையை கண்டிப்பா கேட்டிருப்பாங்க, இத்தனையும் மறந்தியே சாப்பிட மறந்தியா அப்படிமா, திங்க மறந்தியா அப்படிமா.
திங்க மறந்தியா?
என் கேரகம் சாப்பிடவும் மறந்தேன்னு நான் அவங்க கிட்ட எப்படிங்க சொல்றது?
ம்
அன்றாட வாழ்க்கையில நிறைய விஷயத்த மறந்துட்டு இருக்கோம். அது ஒரு சின்ன பாட்டாவே பாடிடுறேன், பயப்படுற மாதிரி இல்லாம ஒரு சினிமா பாட்டா தான் பாடுவேன்.
ம்
கடைக்கு போனால் காய்கறி மறந்தேன், திரும்பி வருகையில் சில்லறை மறந்தேன், எக்ஸாம் ஹாலில் ஆன்சர் மறந்தேன், படிக்கும் போதே பாதியை மறந்தேன், சார்ஜ் போட்டால் ஸ்விட்ச் போட மறந்தேன், லார்ஜ் கவுண்டில் நினைவெல்லாம் மறந்தேன், லாட்ஜில் போட்ட ரூம் நம்பர் மறந்தேன், ஃப்ரிட்ஜில் வைத்த குழம்பை மறந்தேன், தலையில் வைத்த சீப்பை மறந்தேன், உலையில் வைத்த சோற்றை மறந்தேன், வாயில் சொன்ன வார்த்தையை மறந்தேன், நான் சொன்ன பொய்யை நானே மறந்தேன், கையில் வைத்தே போனை மறந்தேன், கண்ணில் போட்ட ஸ்பெக்ஸை மறந்தேன், இத்தனை மறந்தும் திருந்தவில்லை, மறந்தேன் மறந்தேன் எல்லாம் மறந்தேன். இப்படி வாழ்க்கை போச்சுன்னா
கடைசியில பாட்டு பாடுற நிலைமையில வந்துடும். ஏன்னா வேற வழி இல்லைன்னா பாடித்தானே ஆகணும்.
இப்படி மனுஷனோட வாழ்க்கை போச்சுன்னா அவன் மனசுல எப்படிங்க நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சமையல்ல நம்ம மக்கள் எதெல்லாம் மறக்கிறோம், அதனால என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. அன்னைக்கு அம்மாவாசைங்க, டேஸ்ட் பார்த்து சமைக்கிற வழக்கம் இல்லை. உப்பு போட்டமா இல்லையான்னு மறந்துடுச்சு. சரி போடுவோமே, போட்டாச்சு. மறுபடியும் மறந்துடுச்சு, போட்டோமா போடல, மறுபடியும் போடுவோம். அந்த குழம்பு வாயில வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ம்
எங்க அம்மா குக்கர்ல விசில் மூணு வந்துச்சுன்னா சிம்ல வைன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. எனக்கு சின்ன வயசுல படிச்ச ஒன்னு ரெண்டு மூணு எல்லாமே மறந்துருக்கும். வந்துச்சா வரலையா, ஒண்ணு வந்துச்சா ரெண்டு வந்துச்சா மூணு வந்துச்சான்னு யோசிச்சே இருக்க கூட சோறெல்லாம் குழஞ்சு போயிருது. நம்ம என்னதான் கடைக்கு போறப்ப காலு கிலோ கருப்பு புளி மஞ்சத்தூளுடா அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டு போனாலும் வாங்கிட்டு வர்றது என்னமோ அரை கிலோ உளுந்தம் பருப்பும் முக்கால் கிலோவுக்கு மிளகா பொடியும் தான் வாங்கிட்டு வந்துட்டு இருப்போம்.
ம்
இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்கவனுடைய வாழ்க்கை எப்படி எதையாவது ஒண்ணு சரியா செய்ய வைக்க முடியும்? நம்ம ரொம்ப பத்திரமா ஒரு விஷயத்த வைக்கணும்னு நினைப்போம் பாருங்க, அதை தான் அந்த பத்திரமான இடத்த சரியா மறந்துடுவோம். இப்படிதான் எங்க ப்ரொஃபசர் எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. பிஹெச்டி தீசிஸ் பண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர். இப்போ இல்லை, என் ப்ரொஃபசர் காலத்துல. இப்போதானே வந்து நாங்க டைப் பண்ணி போன்ல வச்சுக்கிறோம், லேப்டாப்ல வச்சுக்கிறோம், சாஃப்ட் காப்பியா எல்லாம் வச்சுக்கிறோம். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. நம்ம சொல்ல சொல்ல ஒருத்தர் பிரிண்ட் பண்ணி அதை வச்சிருப்பார். இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி தன்னுடைய அறிவு பொக்கிஷத்தை கையில வச்சுட்டு சரி வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு டீ சாப்பிட்டு போலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. டீயும் சாப்பிட்டாரு, வீட்டுக்கு பஸ் ஏறி கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, தீசிஸ் எங்கடா பார்த்தா நம்ம ஆளு டீ கடையில வச்சுட்டு வந்திருக்காப்புல.
ம்
சரின்னு திரும்பி ஓடி போய் டீ கடையில போய் நின்று பார்த்தோம்னா எல்லாரும் அறக்க பறக்க தேடுறாங்க, டீ மாஸ்டரும் சேர்ந்து தேடுறாப்புல, எங்க போச்சு எங்க போச்சு எல்லாத்தையும் கிடைக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா ஒரு ஓரமா ஒருத்தர் வடை சாப்பிட்டுட்டு இருந்தார். ஒரு பேப்பர்ல எனது ஆய்வின் கருதுகோள் யாதெனில்னு எழுதி வச்சிருந்துச்சு. ஆக மொத்தம் இப்படி மறதியினால நம்ம இழந்தவைகள் தான் அதிகமா இருக்கும்.
நல்ல நல்ல வேளை அடுப்புல போடாம இருந்தாங்களே.
நல்ல விஷயம். இங்க இது பெரிய விஷயம்னு வைங்க, சின்னதா ஒண்ணு சொல்றேன். தேன் மிட்டாய் இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு இங்க பிடிக்கும்? தேன் மிட்டாய் பிடிச்சவங்க எத்தனை பேர் இருக்கும்? அது ஒரு தனி உலகம்.
ம்
தேன் மிட்டாய தனியா நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன், அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாரும் வீட்டுல இல்லாத நேரம் தான் சாப்பிடணும்னு பத்திரமா ஒளிச்சு வச்சேங்க. அவ்வளவுதான். மறுநாள் எந்திரிச்சு பார்த்தேன், ஒளிச்சு வச்ச இடம் மறந்து போயிருச்சு. கடைசியில அந்த தேன் மிட்டாய் எங்கேயுமே கிடைக்காம போயிருச்சு. ரொம்ப சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா தேன் மிட்டாயினோட சென்டிமெண்ட்டுங்கிறது ரொம்ப பெருசுங்க.
எலி தின்றுருக்கும்.
இந்த காதல்ல மூழ்கி போனவங்க எல்லாம் பாடுறாங்க பாத்தீங்களா, ஒரு பாட்டு வந்திருக்கு. வீடு வாசம் மறக்கிறோம், வெக்க ரோசம் மறக்கிறோம், நாலு கிழமை மறக்கிறோம், நல்லா தூங்க மறக்கிறோம், நண்பனையும் மறக்கிறோம், இப்படி எல்லாத்தையும் மறந்தோம்னு ஒரு லிஸ்ட் போடுறாரு. போய் சரி தம்பி எல்லாத்தையும் மறந்து உனக்கு அடுத்து காதல் கை குடிச்சா இது உனக்கு வரமா இருந்துச்சான்னு கேட்டா அடுத்த வரி, நம்ம மறந்ததெல்லாம் தெரிஞ்சு புட்டா அவங்க தான் நம்மளை போற போக்கில் மறக்கிறாங்க என்னடான்ற. ஆக மொத்தம் அங்கேயும் சாபம் தான். எங்க ஐயா வந்துட்டு பேசிட்டு போனாரு பாருங்க, என்னவா காதல் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா அங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் பிரச்சாரம் எதற்கு அப்படின்னு. ஐயா பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்கள் அங்க காதலை மறந்ததுதான். காதலிக்கும் போது ரொம்ப அழகா தெரிஞ்ச மனைவி திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய காதலையே நீங்க மறந்ததுனாலதான் உறவு சிக்கல் எல்லாமே இங்க நடந்துட்டு இருக்கு. பிறந்த நாளை மறக்கிறது, கல்யாண நாளை மறக்குதுன்னு எல்லாத்தையும் மறந்து மறந்து பெரும்பான்மையான உறவு சிக்கல் இங்க நடப்பதற்கு காரணமே இந்த மறதிங்கிறதா. எதிர்த்தரப்புல ஐயா சொன்னார் பாருங்க, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்ற மாதிரி பேசினார். கவலையெல்லாம் மறந்துருங்க, நமக்கு செஞ்ச நல்லதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. திருவள்ளுவர் தான் சொன்னார், நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு. நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஹேமவர்தினி திருக்குறள் லைட்டா மாத்திக்கிறேன்.
ஏம்மா அது நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
நன்றல்லதையும் அன்றே மறப்பது நன்றன்று.
ம்.
பிறர் நமக்கு செய்த தீங்குகளையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளதான் வேண்டும். அப்போதான் அடுத்தவன் கிட்ட இன்னும் ஏமாறாம நம்மளால வாழ முடியும். யாரு நமக்கு என்ன தீங்குகள் செய்தாலும் அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளதான் வேண்டும். பகை வளருது அப்படி இல்லைங்க, நீங்க அடுத்து நல்லது செஞ்சுட்டு போங்க, அவ்வளவுதான். அதற்காக செய்த எல்லாவற்றையும் மறக்கணும்னா அதெல்லாம் முடியாது. மறதிங்கிறது ஒரு தேசிய வியாதி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இங்க நடக்கக்கூடிய சமூக சீர்கேடு எல்லாத்தையும் மறந்து மறந்து போயிட்டே இருக்க வேணாம். அதுக்குதான் போலீஸே இங்க பொதுமக்கள் பொது இடங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க, திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சில போட்டோஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நாம மறக்க கூடாது என்பதற்காக தான். குற்றவாளிகளை மறக்க கூடாது, குற்றங்களையும் மறக்க கூடாது. இங்கு அமைதி நிலவ வேண்டுமானால் சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்களையும் கூட ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளதான் வேண்டும். ஆக ஞாபக மறதி என்பது இங்கு நமக்கு மன நிம்மதியை ஒருபோதும் கொடுக்காது. அது பெரும் சாபமாக நம்முடைய மன அமைதியை கெடுத்து கொண்டேதான் இருக்கும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.